அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜாமக்கோள் பிரசன்னம். ஜாமக்கோள் பிரசன்னம் பலன் எடுக்கும் முறை PDF File அறிமுகம். இதை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே அடிப்படை ஜோதிடம் PDF File, பலன் எடுக்கும் முறை PDF File, பலன் எடுக்கும் முறை இரண்டாவது PDF File அதுவும் அறிமுகம் செய்துள்ளேன். அந்த வீடியோ லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக ப்ளே பண்ணி பார்த்த பிறகு மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்க்கவும். Okay, good. நான் யூடியூபில் எந்த வீடியோ அப்லோட் செய்தாலும் அந்த வீடியோ அனைத்தும் சாம்பிள் வீடியோ தாங்க. மெயின் சப்ஜெக்ட் என்னுடைய PDF ஃபைலில் உள்ளது. தேவைப்படுபவர்கள் அதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்னுடைய ஜாமக்கோள் பிரசன்னம் பலன் எடுக்கும் முறை PDF ஃபைலின் விலை just rupees thousand five hundred only, அதாவது ஆயிரத்தி ஐநூறு மட்டுமே. One time investment, life long income வரக்கூடிய மிகப்பெரிய ஜோதிட சொத்து இந்த PDF File. ஒவ்வொரு ஏ ஃபோர் ஷீட்டில் என்னுடைய கைப்பட எழுதி ஸ்கேன் செய்து PDF ஃபைலில் வித் பாஸ்வேர்டுடன் நான் தயார் செய்துள்ளேன். இந்த PDF ஃபைலில் நூற்றி இருபது பக்கங்கள் இருக்கும். நான் யூடியூப்ல பலன் எப்படி எடுத்து சொல்றேனோ அதே மாதிரி தான் இந்த PDF ஃபைல இருக்கும். உங்க பக்கத்துல உட்கார்ந்து பலன் சொல்லி கொடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் என்னுடைய PDF File. இன்னைக்கு உங்களுக்கு இறைவன் கொடுத்த கிஃப்ட் தான் இந்த வீடியோ. என்னுடைய அனைத்து ஜோதிடம் PDF File வாங்கி பயன்படுத்துங்கள்.
இந்த ஒரு உதவிதான் என்னால் உங்களுக்கு செய்ய முடியும். ஜோதிட வகுப்பில் கற்றுக்கொள்ள முடியாத அனைத்து விஷயமும் நம்ம சேனல் மூலமாகவும் பலன் எடுக்கும் முறை PDF File மூலமாகவும் மிக எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் உங்களுடைய குருநாதரை விட பலன் அதிகமாக சொல்லணும் என்றால் இந்த பலன் எடுக்கும் முறை PDF File மிகவும் உதவும். நான் எப்போவுமே PDF File ரெடி பண்ண பிறகுதான் வீடியோவை எடுப்பேன். அதனால் நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கொள்வதற்காக உங்களுடைய நேரத்தை செலவு செய்ய வேண்டாம். என்னுடைய பலன் எடுக்கும் முறை PDF ஃபைலில் இருப்பதுதான் வீடியோவில் இருக்கும். வீடியோவில் இருக்கும் சப்ஜெக்ட் தான் PDF ஃபைலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் போடக்கூடிய வீடியோவும் சேர்த்து நம்ம PDF ஃபைலில் இருக்கும். என்னுடைய ஜோதிடம் PDF File உங்களிடம் இருந்தால் நீங்கள் அழகாக ஒரு ஜோதிட இன்ஸ்டிடியூட் நடத்தலாம். ஒரு மனிதனுக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஜோதிடருக்கு பிறப்பு ஜாதகத்தை வைத்து பலன் சொல்வது முக்கியம். பிரசனத்தை பயன்படுத்தி பலன் எடுத்து சொல்வதும் முக்கியம். இந்த இரண்டு சப்ஜெக்ட் உங்களிடம் இருந்தால் மட்டும்தான் ரியல் லைஃப்ல ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய பிரபலமான ஜோதிடராக வர முடியும். ஜோதிடத்துறையில் ஒரு சாதனையா சாதனையாளராக உங்களால் இந்த உலகத்தில் ஜொலிக்க முடியும். ஒரு ஜோதிடர் தன்னுடைய ஜோதிடத்துறையில் தோற்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. ஜாமக்கோள் பிரசனத்தில் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் கிடைக்கும். நடக்குமா நடக்காதா? கிடைக்குமா கிடைக்காதா? முடியுமா முடியாதா? வெற்றியா தோல்வியா? பிழைப்பாரா மாட்டாரா? வருவாரா வரமாட்டாரா? தரலாமா தரக்கூடாதா? இந்த மாதிரியான கேள்விகள் எது கேட்டாலும் ஜஸ்ட் மூணு செகண்டில் பதில் சொல்ல முடியும். ஜாமக்கோள் பிரசன்னம் ஒரு கேள்விக்கு ஒரு பதில், அதற்கு உண்டான பிரசன்னம். தொழில் பிரசன்னம், திருமணம் பிரசன்னம், குழந்தை பிரசன்னம், நோய் பிரசன்னம், காணாமல் போன பொருள் பிரசன்னம், காணாமல் போனவர் பிரசன்னம், ஆயுள் பிரசன்னம், கேள்விக்கு உடனே பதில் கூறும் பிரசன்னம், கேள்வி கேட்காதவர் பிரசன்னம், இப்போ சொன்ன அனைத்து பிரசனத்திலும் வாடிக்கையாளர் நம்மிடம் கேள்வி கேட்டால் மிக துல்லியமாக ஜாமக்கோள் பிரசனத்தின் மூலமாக நம்மால் எடுத்து சொல்ல முடியும். ஜாமக்கோள் பிரசன்னம் ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லுவதை விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலும் ஜாதகம் இல்லாமல் கேட்கப்படும் கேள்விக்கு ஜாமக்கோள் பிரசன்னம் உங்களுக்கு மிகவும் உதவும். என்னுடைய ஜாமக்கோள் பலன் எடுக்கும் முறை PDF File உங்களிடம் இருந்தால் நீங்களும் ஜாமக்கோள் பலன் எடுத்து சொல்வதில் ஸ்பெஷலிஸ்டாக மாறிவிடுவீர்கள். உங்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. மக்களுக்கு நல்ல ஜோதிடர்கள் கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டம். அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் நல்ல ஜோதிடர்களை கண்டுபிடிக்க முடியும். ஜோதிடம் கற்றுக்கொள்வது ஈஸி, பலன் சொல்லுவது அதை விட ரொம்ப ஈஸி. ஜோதிடத்தை சொல்லிக் கொடுப்பவர்கள் மற்றவர்களுக்கு புரியும்படி எளிமையான முறையில் சொல்லிக் கொடுத்தால் ஜோதிடத்தை கற்றுக்கொள்பவர்கள் அதைவிட மிக எளிமையாக புரிந்து கொள்வார்கள். ஒவ்வொரு ஜோதிட மாணவர்களும் எனக்கு ஜோதிடத்தை சொல்லிக் கொடுத்த என்னுடைய குருநாதரை விட நான் அதிகமாக மக்களுக்கு பலன் எடுத்து சொல்லணும் என்ற எண்ணம் அவர்கள் மனதுக்குள் வர வேண்டும். அப்போதான் இன்றைய ஜோதிட மாணவர்கள் விரைவில் ஜோதிடத்துறையில் குருநாதராக மாற முடியும். ஜாதகத்தை பார்த்து பலன் எடுத்து சொல்வதற்கு உங்களுக்கு என்னுடைய பலன் எடுக்கும் முறை PDF File மிகவும் உதவும். அதே மாதிரி ஜாமக்கோள் பிரசனத்தில் மூலமாக வாடிக்கையாளர் கேட்கப்படும் கேள்விக்கு மிக எளிதில் பலன் சொல்லவும் முடியும். என்னுடைய ஜாமக்கோள் பிரசன்னம் பலன் எடுக்கும் முறை PDF File உங்களிடம் இருந்தால் ஜஸ்ட் டூ டேஸில் ஜாமக்கோள் பிரசனத்தை முழுசா கற்றுக்கொள்ளவும் முடியும். வந்திருக்க கிளைண்ட்டுக்கு பிரசனத்தின் மூலமாக பலன் சொல்லி பாருங்க. ஜாமக்கோள் பிரசனத்தின் மூலமாக உங்களுடைய பவர் உங்களுக்கே புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் அனைவரும் ஜோதிடத்துறையில் சாதிக்கணும் என்பதற்காகத்தான் நான் இந்த PDF File தயார் செய்துள்ளேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Okay, good, all the best, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்குது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.